இந்த யோசனை பண்ணா அப்புறம் எப்படி?
சாமி
துணி சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சியா இல்லையா?
இல்ல சாமி.
போல
தெரியலைங்க, நான் ஏகத்துக்கு
இல்ல சாமி. எங்க வீட்டுல கொடிய
அதான் சொல்றேன், துணி சம்பந்தப்பட்ட தொழில் வந்தது. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு போய் அது நின்று இருக்கணும்.
டெய்லரிங் போனா ஆனா வேலை செய்யணும்.
பாத்தியா, அதைத்தான் அவங்க கேட்குறாங்க, அதைத்தான் அவங்க கேட்குறாங்க,
கிளாஸுக்கு போனா ஆனா வேலை
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேனா இல்லையா?
அதைத்தான் அவங்க சொல்றாங்க சாமி.
நீ கேட்கலையா? நீ வருது, நீ என்ன சொல்றது நான் சொல்றேன்.
பசங்களுக்காகவே உட்காந்துருக்காங்க.
கருப்பசாமி உத்தரவிட்ட உத்தரவாகியத்துக்காக வந்தது யாரு?
கொஞ்சம் நவுந்து நில்லுமா.
குழந்தை பாக்கியத்துக்கு.
அந்த போய்
இங்க வாமா, சைடா வாமா, நேரா நிக்காத.
உன்னுடைய குடும்பத்தை வந்தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் ஆராய்ஞ்ச கருப்பசாமி உத்தரவிட்டு உத்தரவாக்கியம் அப்படின்னு கேட்க வந்திருக்கிறார். இருந்தாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு ஒரு 3 மாதம் இருந்திருக்கணுமே, இருந்துச்சு.
கையை கட்டாத சொல்லுமா, சத்தமா சொல்லுங்க.
இல்ல இல்லைங்களே.
உனக்கு புத்திரவாக்கியம் அமைஞ்சது. இருந்தாலும் கருப்பசாமி உணவு அப்படின்னு பார்த்தாலும் உணவு கட்டுப்பாடு இல்லை.
யாரும் சத்தம் போடக்கூடாது, அமைதியா கேட்கணும்.
உண்டுன்னா உண்டு, பொய்ன்னா பொய்ன்னு சொல்லு.
ஆமா சாமி. ஆமாங்க சார்.
ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு போய் ஹாஸ்பிட்டலில் போனாலும் நீர் கட்டி
எதுவும் இல்லைங்களே. டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டோம். டெஸ்ட் பண்ணிட்டு வந்துட்டோம் சாமி, எதுவும் இல்லை.
இல்லையா? நீர் கட்டி இருக்குது நீ சொல்ற, நான் ஆராய்ஞ்சு பாக்குறேன்ல நீர் கட்டி இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு தலைக்கு குளிக்கிறது தாமதம் ஆகும், ஒரு நேரம் ஆகாது. 3 நாள் 7 நாள் முன்ன பண்ண ஆகும். உண்டா இல்லையா? அப்புறம் எப்படி நீ சொல்ற?
முன்னாடி தான் ஊத்துவோம், பின்னாடி நாள் தள்ளி ஊத்துவோம்.
அதை தான் நான் சொல்றேன், முன்ன பின்ன இப்படி ஆகும். ஏய் மாலை கழட்டுறா, ஒருத்தர் வேற இந்த கருப்புசாமி இவ்வளவு மாலை போடுறீங்கன்னு கண்ணு வைக்கிறான்டா, கழட்டுறா.
கேமரா தெரியலையா?
அவன் வேற கண்ணு வைக்கிறான்டா, கழட்டுறா. எப்படா அவன் கருப்பை சுமந்துட்டு இருக்கிறான் அப்படின்னு அவன் கண்ணு வைக்கிறான். நீ எல்லாம் கழட்டு. அவன் பாரு வந்து சொல்லுவான், மாலையை போட்டு சொல்லுவான், ஆமா சாமி நான் தொட்டு கும்பிடுதாயே. இப்பயும் வாக்குவாதத்தில் தான் ஓடிட்டு இருக்குது உங்களுக்கு. என்ன பண்ணலாம், அப்படியே வச்சிடலாமா? அவன் ஒண்ணு சொல்றான், நீ கேட்க மாட்டேங்கிற, ஏன் சௌரியம் அப்படிதாங்கிறிய. இப்படியே இருந்தா எப்படி? இப்படிதானே இருக்கும். நீயும் தாந்து போக மாட்டேங்கிறிய.
ஆனாலும் கருப்பசாமி உனக்கு புத்திர வாங்கி வேணுமா வேண்டாமா?
வேணும் வேணும் சாமி.
ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு புத்திர வாங்கி அமைச்சு கொடுத்துறேன். அமைச்சு கொடுத்தா என்ன பண்ற?
என் சக்திக்கு தகுந்தது என்னவோ அதை பண்ணி கொடுத்துட்றேன்.
இதை கெடா வெட்டி மக்களுக்கு அன்னதானம் பண்ணிடுறியா?
கொடுக்குறேன் சாமி.
எத்தனை கெடா வெட்டுவ?
என்னால் முடிஞ்சது ஒரு கெடா சாமி.
ஒரு கெடா. சத்தியம் ஒண்ணு. கருப்பசாமி உத்தரவிட்டு 4 மாசத்துல புத்திர பாக்கியத்தை அமைச்சு கொடுத்துறேன். இது சத்தியம். தனி ஏரியா என்கிட்ட வந்து எல்லாம் நானே பிள்ளையா பிறந்துட்டேன். அவங்களுக்கு
கை தட்டு, கை தட்டு, கை தட்டு.
நானே பிள்ளையா பிறந்து இந்த மாளிகை வர கருப்பசாமி உத்தரவிட்டு என் மக்களோட ஜாதகத்தை கணிச்சு நிறைவேற்றி கொடுத்து என்கிட்ட உத்தரவு கொடுத்த உத்தரவாங்கி வந்தவங்க எல்லாம் கவர்மெண்ட் உத்தியோகம் தான் அமைச்சு தருவேன். அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கும் ஆண் வாரிசா வழிவகுத்துறேன்.
சரி சாமி.
ஏன்னா கடைசியா நீ உத்தரவாதத்தை வாங்கிட்டு கடைசியா போய் என்ன சாமி சும்மா தொந்தரவு பண்றீங்க, கடா வெட்டுன்னு சொல்றீங்கன்னு சொல்லக்கூடாது. நான் இதெல்லாம் முன்னெச்சரிக்கை.
சாமி அப்படி சொல்ல மாட்டோம். கண்டிப்பா கொண்டாந்து ஆடி மாசம் செஞ்சு கொடுக்குறோம்.
இங்கிட்டு என்கிட்ட வர்றாங்க, இப்படிதான் சொல்றாங்க, என்ன அலைய வைக்கிறாங்க. எனக்கேன்னு எப்ப பசியோ அப்பதான் நான் சாப்பிட முடியும். நீங்க எனக்கு பசி இல்லாதப்ப நீங்க வெட்டுறீங்களே. அதனால கருப்பசாமி உத்தரவாதத்தை அமைச்சிடறேன். 4 மாசத்துல ஆண் வருஷம் வழிவகுத்துறேன்.
சரி
வழிவகுத்துறா ஒத்த கடா வெட்டுறியா? அடி சத்தியம். கருப்பசாமி உத்தரவிட்டு நீதிக்கு நேர்மையா இந்த மாலை வர கருப்பசாமி வெள்ளா குதிரை ஏறி உங்க அட்டவணைக்கு உனக்கே வந்து நானே உனக்கு பிள்ளையா பிறக்கேன் தாயே. இது சத்தியம்.
உட்காருமா. ஓ உட்காருமா.
இங்க வா தம்பி, இங்க வா, பக்கமா வா.
இப்படி உட்காரு.
நீ சைடா வா, சைடா.
இப்படி திரும்புமா. அப்படி திரும்பி உட்காருமா. அவர் பக்கம் வாங்கி சாப்பிடு.
யாரு மஞ்சு யாரு
மஞ்சு ஆறு இல்லையே.
இருக்கிறாங்களா? நீ துணி சம்பந்தப்பட்ட தொழில் தானே இப்ப செய்யணும்.
இல்ல சாமி.
செஞ்சிய
உங்களுக்கு
இல்லை
கையில வாங்கிக்காது, வாயில போட்டு கீழே எதுவும்
வாயில போட்டு மென்னு
டைலரிங் வருது தாயே, டைலரிங்.
எதுவும் கீழே விடக்கூடாது.
கீழே கூடாது.
உனக்கு புத்திர பாக்கியத்துக்கு தான் கொடுக்குறாரு.
மென்னு தின்னு டக்கு டக்குன்னு.
சாப்பிட்டு அங்க சாமி
இந்த யோசனை பண்ணா அப்புறம் எப்படி?
சாமி
துணி சம்பந்தப்பட்ட தொழில் செஞ்சியா இல்லையா?
இல்ல சாமி.
போல
தெரியலைங்க. நான் ஏகத்துக்கு
இல்ல சாமி. எங்க வீட்டுல கொடி
இந்த பக்கம்
அதான் சொல்றேன், துணி சம்பந்தப்பட்ட தொழில் வந்தது.
நேரா பொண்ணு
இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு போய் அது நின்று இருக்கணும்.
டெய்லரிங் போனா ஆனா வேலை செய்யணும்.
பாத்தியா, அதைத்தான் அவங்க கேக்குறாங்க.
கிளாஸுக்கு போனா ஆனா வேலை செய்யணும்.
அதைத்தான் அவங்க கேக்குறாங்க.
நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேனா இல்லையா?
அதைத்தான் அவங்க சொல்றாங்க சாமி.
நீ கேட்கலையா? நீ
டெய்லரிங் போனா ஆனா
அதை தான் கேட்டேன், யாருக்கு டைலருன்னு கேட்டனா இல்லையா?
அது துணி தானே, அதுவும் ஒரு துணி தானே. கை கட்டு.
கையை காட்டு.
கை இப்படி வைங்கப்பா.
கொட்டை கட்ட எதுவுமே கீழே துப்ப கூடாது.
நீ எடியா, நீ எடுத்தீன்னா நீ அதுக்கு தகுதி இல்லாத ஆள்.
ஆமா,
அதுக்கு தகுதி இல்லாத.
கொமட்டக்கூடாது.
கொமட்டக்கூடாது.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, நீ கையை காட்டு.
இப்படி
கொட்டை கட்ட எல்லாம் முழுங்க.
யாது காதல் திருமணம் பண்றீங்கணுமே? ம் ம் பயங்கரமான காதல். சாவறதுக்கெல்லாம் போயிட்டாங்களே. ஆனா இப்ப ஏசுறாங்க கணவனை கண்டா. கருப்பசாமி விளக்கம். யாரு? யாருக்கு இது ரெண்டாவது காதல்?
முதல் காதல் தான்.
இல்லையே, வருது.
இல்ல சாமி,
நீ என்ன சொல்றது நான் சொல்றேன்.
ஃபர்ஸ்ட் காதலே அப்புறம் தான்.
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு சித்தரை பண்ணிடுறேன். 4 மாசத்துல உத்தரவாதத்தை அமைச்சிடுறேன். ஆனா என்னை மறந்த உன் சோழி முடிஞ்சிடும்.
மறக்க மாட்டேன்.
அங்க அங்கிட்டு வருவேன், கழுகா வருவேன், சர்ப்பமா வருவேன், பல ரோகத்துல வந்து தொந்தரவு பண்ணுவேன். ஏன்னா என்னை மறந்துடுறாங்க. கல்யாணமே ஆவல சாமி, 43 வயசுன்னா. நீ இங்கிட்டு வா, 6 மாசம் உனக்கு உத்தரவு சொல்றேன்னு. 6 மாசம் இந்த அமாவாசையில மாலையை மாத்தினா அடுத்த 30வது நாளே எங்க திருமணத்தோட வந்துட்டான். எத்தனை கோடி ஆனாலும் செலவு பண்றேன்னா கடைசியா பார்த்தா இன்னும் அவன் ஜெயில. என்ன சும்மா என்னை திட்டுற அப்படின்னு அந்த தாய் கேட்டுச்சு. இன்னைக்கு இதோட கை போயிடுச்சு, இன்னும் வரல, எனக்கு வேண்டாம். ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன். சண்டை இருக்கக்கூடாது. பிடிச்சிக்கிறிய இப்படி 2 அப்ப அப்புறம் இப்படி 2 அப்ப நீ உண்டா இல்லையா?
இல்ல சாமி, அப்படி
நீ சொல்ற எனக்கு தெரியும், நான் ஆராய்ஞ்சிக்கிட்டு தானே வரேன். ஒரு போட்டோ ஒண்ணு உடஞ்சிருக்கு தெரியுமா? உன் கட்டுமனையில போய் பாரு,
வீட்டுல சாமி போட்டோ உடைஞ்சிருக்காக்கா?
இல்ல இல்ல
கண்ணாடி ஏதோ உடஞ்சிருக்கு,
அக்கா நல்லா போய் பாருங்க, வீட்டுல
உடஞ்சிருக்கு.
கிராக் ஆயிருக்கு,
பாருங்க.
தெரியாதுன்னு போய் பாரு.
போய் பாருங்க.
பழமா வாங்கிக்கலாம்.
அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத, பாதபட்சம் இல்லாத வழிகாட்டுறேன் தாயே.
ஆயாட்ட போ.
பெண்ணாகரம்.
எப்பா
பெண்ணாகரம்.
பெண்ணாகரம்பா,
பெண்ணாகரத்துல யாராச்சும் வந்துக்கிறீங்களா?
பெண்ணாகரம்.
பெண்ணாகரம்
பெண்ணாகரம்.
பெண்ணாகரத்துல இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
பெண்ணாகரம் அக்கம் பக்கம் தான் கூட வாங்க.
கருப்புசாமி 1, கருப்புசாமி 2, கருப்புசாமி 3. சரி, திருச்சி.
திருச்சி வராங்க சாமி.
திருச்சி. திருச்சியில இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
வராங்க ஓடி அங்கோடியா படிக்கிட்டு தோடு
வாங்க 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 வாங்க.
திருச்சி வாங்க, தொட்டு கும்பிட்டு வாங்க.
வா.
படி தொட்டு கும்பிட்டு வாங்க.
அவரை அங்கேயே அனுப்பி வரக்கூடாது.
வாங்க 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 வாங்க
இல்ல எப்ப வரக்கூடாது.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தாயே, உன்னுடைய மக்களை பார்த்தாய், உன்னுடைய தொழில் அறிஞ்ச கருப்புசாமி உத்தரவிட்டு கொஞ்சம் கடன் பிரச்சனையும் இருக்குது. அதனால கருப்புசாமி மனசுல நிம்மதி இல்லை,
இப்படி போய் வைங்க.
இல்லை, நிம்மதியே இல்லை.
நிம்மதி இல்லை. அதனால கருப்புசாமி ஆறோ கோலமா உளுந்து முடிஞ்சிடலாம். எங்களால கடனும் பதில் சொல்ல முடியல, இருந்தாலும் மக்கள்கிட்டையும் என்னால கை கொடுக்க முடியல, இந்த சூழ்நிலையில் இருக்குது. அதனால கருப்புசாமி உத்தரவிட்டு எனக்கு நல்லபடியா தொழில் அமைச்சு கொடுக்கணும், குடுக்கல் வாங்கலாம் மீட்டு கொடுக்கணும், விளையாத இடத்தையும் விளைச்சி கொடுக்கணும் அப்படின்னு கேட்க வந்திருக்கிறீங்க. தொட்டு கும்பிடு.
வாங்க வாங்க வாங்க.
அதே மாதிரி கருப்புசாமி உத்தரவிட்டு தாயார் அப்படின்னு பார்த்தாலும் உடல்நல பாதிப்பு, படுத்தா மூதேவி போட்டு அழுத்திக்குது, ஏந்திரிக்க முடியல, நீர் இருந்தாலும் கை கால் வலி. அதனால கருப்புசாமி என்ன பண்றதே எனக்கு தெரியல. அதனால கருப்புசாமி எந்த ஒரு குறைபாடு இருந்தாலும் நீ தான் தீக்கணும் அப்படின்னு கேட்கறீங்க. இருந்தாலும் கருப்புசாமி மகேந்திரங்கிறது யாரு?
மகேந்திரன் யாராச்சும் தெரியுமாண்ணா?
மகேந்திரன் சுரேஷ்னு இருக்கான். மகேந்திரன்
மகேந்திரன் அவன் டிரைவர், ஈச்சர் வண்டி ஓட்டுறானு.
டிரைவர் யாராவது இருக்கிறாங்களா?
சரி, அந்த பையனுக்கு கேட்டு எனக்கு தெரியாது.
இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு எல்லாம் பல சோதனையை அனுபவிச்சிட்டீங்க, ஸ்டேஷனும் ஏறிட்டு வந்துட்டீங்க, எல்லாம் முடிஞ்சிச்சு.
அனுபவிச்சுட்டு இருக்கோம். ஆமாம், அப்படியே அனுபவிச்சு
அதனால கருப்பசாமி கடைசியா அவன்கிட்ட வந்திருக்கிறேன். என் குறைபாடை தீர்க்கணும், என் குறைய தீர்த்த என் மக்களை ஒன்றுபடுத்தணும், என் குடும்பத்தையும் ஒன்றுபடுத்தணும். அதே மாதிரி கருப்பசாமி இன்னைக்கு குடும்பமும் பிரிவினை வந்திருக்குது. யாரு குடும்பம் பிரிவினை, தேவையில்லாத சண்டை சச்சரவு. நீ என்ன சொல்ற, நான் என்ன கேட்கறேன்,
கடன் பிரச்சனை சாமி, கடன் பிரச்சனையில் இந்த பிரிவினையில் போயிட்டு இருக்கு.
அதான் சொல்றேன். இப்படி தொட்டா ஒரு குத்தம்னு ஓடி போயிடும், இந்த மாதிரி குத்தம். ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்திடுறேன். ஒன்றுபடுத்திட்டா என்ன பண்ற?
5 மூட்டை அரிசி ஒரு கிடா வாங்கி தரோம். 5 மூட்டை அரிசி ஒரு கிடா வாங்கி தரோம்.
5 மூட்டை அரிசியாம்பா கேட்டுக்கோ.
5 மூட்டை, 5
5
5 மூட்டை.
சிப்பம்பா.
சிப்பம் கிடையாது, 5 மூட்டை சொல்ற.
பாத்துக்கோ.
5 மூட்டை.
5 சிப்பம், 5 சிப்பம், 5 சிப்பம் ஒரு ஆடு
5 சிப்பனா விளக்கமா சொல்லு. 25.
ஒரு ஆடு
கண்டிப்பாக
வெட்டி மக்களுக்கு அன்னதானம் பண்ணிடுறியா?
பண்ணிடுறேன் பண்ணிடுறேன். கொண்டு உங்ககிட்ட கொண்டு
ஆ, அதுக்கு பொருளாதாரமெல்லாம் நீங்க வாங்கி கொடுத்துறீங்களா?
கொண்டு கருப்பு சாமி அதுக்கெல்லாம் வாங்கி கொடுக்குறேன்.
ஆ,
5 சிப்பம் அரிசி, ஆடு, பொருளாதாரம் என்ன கேட்குறீங்க வாங்கி கொடுக்குறேன்.
பாதியா அப்பயும் 5 சிப்பு அரிசி தான் ஏன் சொல்றாரு?
ஆமாம் சாமி, அவ்வளோதான் சாமி முடியும்.
5 மூட்டைன்னு சொன்னேன்.
5 சிப்பம் தான்
ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு இப்ப பார்த்தாலும் இழுவுல இருக்குது. ஆனாலும் வர முடியாதுங்கிற மாதிரி காதுக்கு வந்துருக்குது. வாழ்க்கையவே மாத்தி அமைக்கிற ஒரு சூழ்நிலைக்கும் போயிருச்சே.
அப்படிதான் இருக்கு சாமி. நான் அப்படியே இருக்கு, பெண்டிங்காக இருக்கு, ஒன்றுமே தெரியல.
கணவன் மனைவி ஒன்றுபடுத்திடுறேன்.
சரி சாமி,
ஒன்றுபடுத்திட்டா எனக்கு கெடா வெட்டி மக்களுக்கு அன்னதானம் போடுறீங்களா?
போட்டுருங்க சாமி.
சரின்னு சொல்லுமா,
செய்யறேன்னு சொல்லுமா.
சரிங்க சாமி, செய்கிறேன் சாமி.
செய்யறேன்னு சொல்லுமா.
இப்ப 2 கெடா வெட்டினாங்க, அவங்களா வெட்டினாங்க. அவன் பூச்சேரி வெட்டினா கறி வெட்டினவன் வெட்டி சமையலுக்கு போட்டான்.
இல்லை சாமி, நீங்கள் தான்.
ஆ பண்ணிடுறியா?
சரி வாங்க, பண்ணிடுறேன் சாமி.
அதே மாதிரி கருப்புசாமி உத்தரவிட்டு தை மாதத்துக்குள்ள கணவன் மனைவி ஒன்றுபடுத்திடுறேன்,
ம் சரிங்க சாமி.
ஒன்றுபடுத்திடுறேன். அதே மாதிரி கொஞ்சம் குடுக்கல் வாங்கல் பிரச்சனையும் இருக்குது, அதை நிவர்த்தனை பண்ணிடுறேன்.
நிறைய நிறைய இருக்கு சாமி.
இருந்தாலும் கருப்பசாமி கொஞ்சம் பெண் பாவம் இருக்குது. ஒரு பெண்ணு ஒன்று இறந்துருச்சு உன் குடும்பத்துல.
அதான் இருக்கு, வச்சு சாமி கும்பிட்டு தானே இருக்கோம்.
நீ சாமி கும்பிட்டாலும் சாமி சம்பிரதாயம் இங்கிட்டு வரலையே,
ம் அதே சாமி வந்துக்கிட்டு தானே இருக்குது.
வந்துட்டு இருக்குது. நீ ராமேஸ்வரம் போனே தெரியுமா?
எப்படி போனேன்
போய் கீழே உளுந்து எழுந்திரிச்சு தான் வந்த. நினப்பு இருக்குதா இல்லையா? உளுந்து எழுந்திரிச்சியா? நீ முழுசா கும்பிடல, கருமவனையும் தீக்கல, வந்துட்ட. போற யாரோ செத்துட்டு போறாங்க, என்னவோ நடந்துட்டு போகுதுன்னு எனக்கு இது ஆகாதுன்னு நீ வந்துட்ட. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு இன்னைக்கு விட்டகுறை தொட்டகுறை இன்னைக்கு பூர்த்தி ஆகலை. அதனால கருப்பசாமி இன்னைக்கு மக்களையே கட்டி கொடுத்தாலும் இன்னைக்கு கணவன் மனைவி அப்படின்னு பார்த்தா உயிர் போற சூழ்நிலையே இருந்திருக்கு. உன் குழந்தைக்கும் ஆயிருக்கணுமே.
இல்லை சாமி, வந்துச்சு இப்போ ஒன்றும் இல்லை. அப்படி
அதான் சொல்றேன், இந்த மாதிரி பெருவனை. ஆனால் கருப்பசாமி உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன், குடும்பத்தை ஒன்றுபடுத்துறேன். தை மாதத்துக்குள்ள குடும்பத்தை ஒன்று பண்ணா கிடா வெட்டி அன்னதானம் பண்ணிடுறியா?
சரி சாமி ஆமாம்.
சத்தியம் ஒண்ணு. கருப்பசாமி உத்தரவிட்டு தை 13ஆம் தேதிக்குள்ள ஒன்றுபடுத்திடுறேன். இது சத்தியம்.